ராஜேந்திர சோழனின் படை கங்கையை நோக்கி போறாங்க. அவங்க தம்பி அரையன் ராஜராஜன் அந்த படைக்கு தலைமை தாங்கி போறாங்க. இந்த படையெடுப்பின் போது சோழர்களால வெற்றி கொண்ட பன்னெண்டு நாடுகளின் பட்டியல் ராஜேந்திர சோழனின் மெய்கீர்த்தியில இருக்கு. இந்த படையெடுப்புக்கு ரெண்டு காரணம். ஒன்னு, கங்கை நீரை கொண்டு வரணும் புதிய தலைநகரத்துக்கு. இன்னொன்னு, ஓடாக்கள் மற்றும் கலிங்கர்களை வீழ்த்த. ஏன்னா இந்த ரெண்டு நாடுகளும் சோழர்களை மறைமுகமா எதிர்த்தாங்க. இந்த படையெடுப்பின் போது சோழர்களின் கால்பட்ட எல்லா இடங்களும் சோழமாச்சு. ஏன்னா இவங்க எந்த இடத்துலலாம் டிராவல் பண்ணி போனாங்களோ அந்த இடத்தெல்லாம் கேப்சர் பண்ணாங்க. இந்த படையெடுப்பு பத்தின தகவல் ராஜேந்திர சோழனின் மகனான வீரராஜேந்திர சோழனோட சரளா பிளேட்ஸ்ல இருக்கு. திருவாலங்காடு செப்பேடு மற்றும் ராஜேந்திர சோழனின் மெய்கீர்த்தியில இருக்கு. எஸ்பெஷலி ராஜேந்திர சோழனின் மெய்கீர்த்தியில ரொம்ப டீட்டெயிலாவே இருக்கு. லைக் அவங்க எந்த நாடுகளை கைப்பற்றினாங்க, அந்த நாட்டோட வீரர்கள் எப்படி போர் புரிஞ்சாங்க, கைது செய்யப்பட்ட மன்னர்கள், அவங்களோட குடும்பத்தினர், பெண்கள், எந்த இடத்துல போர் நடந்துச்சு, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கு. ராஜேந்திர சோழனின் மெய்கீர்த்தியில கங்கை படையெடுப்பின் போது சோழர்களால் கைப்பற்றப்பட்ட தேசத்தின் பட்டியல் இருக்கு. இதுல முக்கியமான பாயிண்ட், ராஜேந்திர சோழன் இந்த படையெடுப்புக்கு போல அவங்க தம்பி அரையன் ராஜராஜன் தான் போனாங்க. மெய்கீர்த்தியில குறிப்பிடப்பட்ட நாடுகள்: சக்கரக்கோட்டம் என்ற இடத்தை முதல்ல கைப்பற்றுறாங்க. சக்கரக்கோட்டம் தற்போது சத்தீஸ்கர் மாநிலம் பஸ்தார் மாவட்டத்துல இந்திரவதி என்ற ஆற்றுக்கு தென்கரையில உள்ள இடம். அடுத்து மதுரை மண்டலம். இந்த இடம் ரொம்ப குவிக்கா தரமட்டமாக்கப்பட்டிருக்கு. அடுத்து நாமனைக்கோனை. இந்த நாடு அடர்ந்த மரங்கள் கொண்ட பகுதியா இருந்திருக்கு. அடுத்து பஞ்சப்பள்ளி. இது தற்போதைய ஒடிசா மாநிலத்துல இருக்கு. இந்த நாட்டு வீரர்கள் எதிர்த்து சோழர்கள் மேல அம்பு மழை பொழிஞ்சதா மெய்கீர்த்தியில குறிப்பிருக்கு. அடுத்து மாசுனி தேசம். நாகர் மரபினருக்கு உரியது என்று கூறப்படும் இடம். இந்த இடம் பசுமை வயல்களால நிறைஞ்சிருந்ததாகவும் குடும்ப பொக்கிஷங்கள் ஒரு பெரிய குவியல் இருந்ததாகவும் வேறு பல பொக்கிஷங்களும் இருந்ததாகவும் அதையெல்லாம் சோழர்கள் சோழத்துக்கு எடுத்துட்டு வந்ததாகவும் மெய்கீர்த்தியில குறிப்பிருக்கு. ராஜேந்திர சோழனின் சோழப்படை கங்கை படையெடுப்பின் போது ஐந்துக்கும் மேற்பட்ட நாடுகளை ஒடிசால கைப்பற்றிட்டு மேற்கொண்டு நகர்றாங்க. ஆறாவதா அவங்க கைப்பற்றின இடம் ஆதிநகர். ஒடிசா மாநிலத்துல கஞ்சம் மாவட்டத்துல சந்திரகுல மன்னரான இந்திரராதன் ஆண்டு வந்தாங்க. அங்க நடைபெற்ற போர்ல ராஜேந்திர சோழனின் படை தளபதி, அதாவது அவங்க தம்பி அரையன் ராஜராஜனின் யானை, குதிரை, காலாட்படை இந்திரலாதனை வென்றதாகவும் அவங்களோட வெண்கொற்ற குடை வெட்டி சாய்க்கப்பட்டதாகவும் திருவாலங்காடு செப்பேடுகள்ல குறிப்பிருக்கு. அதோட ராஜேந்திர சோழனின் மெய்கீர்த்தியில ஆதிநகர் என்ற இடத்துல போர் நடந்ததாகவும் இந்திரராதனையும் அவரோட ஃபேமிலியையும் கேப்சர் பண்ணதாகவும் குறிப்பிருக்கு. அடுத்து ஒடிசா மாநிலத்தின் வடக்கு பகுதியில இருந்த ஒட்ட விஷயம் கைப்பற்றப்படுது. இந்த இடத்தை நெருங்க சோழர்களுக்கே கடினமா இருந்ததா அவங்களே மெய்கீர்த்தியில குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா இந்த இடம் அடர்ந்த காடுகள் சூழ்ந்த பகுதியா இருந்துச்சாம். இப்படி சோழர்களால பன்னெண்டு நாடுகள் கைப்பற்றப்பட்டுச்சு. அதுல ஏழு முடிஞ்சிருக்கு. அடுத்த வீடியோல வெஸ்ட் பெங்கால சோழர்கள் கேப்சர் பண்ணதை பத்தி பார்க்கலாம். ராஜேந்திர சோழனின் வீரர்கள் கங்கை படையெடுப்புல மொத்தம் பன்னெண்டு நாடுகளை கைப்பற்றினதா அவங்க மெய்கீர்த்தி குறிக்குது. இதுல ஏழு நாடை கைப்பற்றினதுக்கு அப்புறம் எட்டாவதா அவங்க கைப்பற்றின இடம் தான் கோசலை நாடு. ஒடிசா மாநிலத்தின் கிழக்கு பகுதியில இருக்கிற இதை பத்தி பிராமணர்கள் கூடும் நல்ல நாடான கோசலை நாடுன்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால்குள்ள நுழைறாங்க சோழர்கள். அங்க இவங்க முதல்ல கைப்பற்றின இடம் தண்டபுத்தி. இது மிதுனபுரி மாவட்டத்துல இருந்த இடம். இதை தர்மபாலா என்ற மன்னர் ஆண்டதாகவும் உங்களை வீழ்த்தி சோழர்கள் இந்த நாட்டை வென்றதாகவும் இந்த நாட்டு தோட்டங்கள்ல தேனீக்கள் நிறைஞ்சிருந்ததாகவும் ஸ்பெசிபிக்கா மெய்கீர்த்தியில குறிப்பிருக்கு. அடுத்து இந்த நாட்டுக்கு வடக்குல இருந்த தக்கனலாடத்துல அனல் தகிக்கும் போர்க்களத்துல எட்டு திக்கிலும் போற்றப்பட்ட அந்த நாட்டு மன்னன் ரணசூரனை வென்றதாகவும் குறிப்பிருக்கு. இதுவரை பத்து நாடுகளை பத்தி பார்த்திருக்கோம். சோழர்கள் வர்சஸ் பாலாஸ், ரெண்டு மிகப்பெரிய ராஜ்யங்களுக்கு இடையே நடந்த போர். சவுத் இந்தியால சோழர்கள் மாதிரி ஈஸ்ட் இந்தியாவோட மிகப்பெரிய பவர்ஃபுல் டைனஸ்டி தான் பாலாஸ். கிழக்கு வங்கம், மகதம் போன்ற மிகப்பெரிய இடங்களை உள்பட்ட ராஜ்யம் இது. இது ஆட்சி புரிஞ்சவர் மகிபாலன். மகிபால அரசன் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்னு ராஜேந்திர சோழனோட மெய்கீர்த்தியில சோழர்களை குறிப்பிட்டிருக்காங்க. ராஜேந்திர சோழனின் தம்பி அரையன் ராஜராஜன் தலைமையில போன சோழப்படை கங்கை படையெடுப்புல கடைசியா வென்ற இடம்தான் உத்திரலாடம். இது பாலா சாம்ராஜ்யத்துக்கு உள்பட்ட பகுதி. சோழர்கள் கங்கை ஆற்ற அடைய விடாம தடுக்கிறாங்க பாலாஸ். கோபம் கொண்டு சோழர்களும் இவங்களை எதிர்க்கிறாங்க. இந்த ரெண்டு படைக்கும் போர் நடந்த இடம் தான் உத்திரலாடம். இது ஓஷனுக்கு பக்கத்துல இருந்த இடம்னு ராஜேந்திர சோழனோட மெய்கீர்த்தியில குறிப்பிருக்கு. ஆனாலும் ஹாட் பேட்டில் ஃபீல்ட்ல நடந்த போர்ல வென்றது சோழர்கள் தான். அதுக்கப்புறம் மகிபாலரோட பட்டத்து யானையையும் அவங்களோட பண்டாரத்துல இருந்த பொக்கிஷங்களையும் சோழர்கள் கைப்பற்றுறாங்க. Next and final destination Ganga. அதை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். ரெண்டரை வருஷத்துல ராஜேந்திர சோழனோட கங்கை படையெடுப்பு முடிஞ்சிருக்கு. இந்த ரெண்டரை வருஷத்துல பன்னெண்டு நாடுகளை கைப்பற்றி இருக்காங்க. இவ்ளோ குறுகின பீரியட்ல இத்தனை நாடுகள், எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல இது. இந்த படையெடுப்புக்கு ரெண்டு காரணம். கலிங்கர்கள் ஓடர்களை அடக்கணும், ஏன்னா அவங்க சோழர்களை எதிர்த்தாங்க, அதை செஞ்சாச்சு. அடுத்து கங்கை நீர், கங்கை ஆற்றையும் அவங்க அடைஞ்சிட்டாங்க. ஆனா இங்கேயும் ஒரு பிரச்சனை, கங்கை ஆற்றுல ஃப்ளோ ரொம்ப இருக்கு, வீரர்கள் இறங்குனா கண்டிப்பா அடிச்சுட்டு போயிரும். என்னடா பண்ண அப்படின்னு எல்லாரும் குழம்பி நிக்கும் போதுதான் அரையன் ராஜராஜன் யானைகளை ஆற்றோட ஒரு முனையில இருந்து இன்னொரு முனை வர லைனா நிக்க விட்டு அதுக்கு மேல பலகைய போட்டு அதுல ஏறி சோழ வீரர்களை ஆற்ற கடக்க வைக்கிறாங்க. ச்சே, என்ன அறிவுல! ஃபைனலி ஃபைனலி இத்தனை தேசங்களை அடைஞ்சதுக்கு அப்புறம், இத்தனை போருக்கு அப்புறம் கங்கை நீர் சோழத்துக்கு போக தங்க குடங்கள்ல நிறைக்கப்படுது. சோழர்களை எதிர்த்த எதிரி மன்னர்களோட தலையில வச்சு இந்த குடங்களோட சோழ வீரர்கள் மீண்டும் சோழத்துக்கு திரும்புறாங்க. ராஜேந்திர சோழனும் இவங்களை வரவேற்க வராங்க. ஆனா அப்போ வேற ஒரு நாடு திடீர்னு இவங்க மேல போர் தொடுக்குறாங்க. அதை பத்தி அடுத்த வீடியோல பாக்கலாம்.